ஓசூர் சந்திரசூடேஸ்வரர் கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு மயில் வாகன உற்சவம் நடைபெற்றது. ஓசூர் தேர்பேட்டை மலை மீது சந்திரசூடேஸ்வரர் மரகதாம்பாள் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் மார்ச் மாதம் தேர் திருவிழா நடப்பது வழக்கம். இந்த ஆண்டுக்கான தேர் திருவிழா வரும் பதினைந்தாம் தேதி நடக்கிறது. இதையொட்டி பால் கம்பம் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் பின்னர் தேர் வடிவமைக்கும் பணி துவங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கடந்த பத்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தேர் திருவிழா துவங்கி இரவு தேர்பேட்டை ஊர் பொதுமக்கள் சார்பில் சந்திர சூடேஸ்வரர் மரகதாம்பாள் உற்சவ மூர்த்திகள் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டன. நேற்று இரவு பத்து மணிக்கு சந்திர சூடேஸ்வரர் மரகதாம்பாள் மயில் வாகன உற்சவம் நடைபெற்றது. மேளதாளம் முழங்க தேர்பேட்டையில் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற ஊர்வலத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தேன்கனிக்கோட்டை அருகே மல்லிகார்ஜுன துர்க்கம் கோவில் திருவிழாவில் நடந்த எருதுவிடும் விழாவில் முப்பத்து ஐந்து பேர் காயமடைந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே மல்லிகார்ஜுன துர்க்கம் கிராமத்தில் உள்ள மலைக்கோவிலில் நேற்று முன்தினம் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று எருதுவிடும் விழா நடைபெற்றது. இதில் தேன்கனிக்கோட்டை, கெலமங்கலம், அஞ்சட்டி, பாகலூர் மற்றும் கர்நாடக மாநிலத்திலிருந்து ஏராளமான காளைகள் அழைத்து வரப்பட்டிருந்தது. பின்னர் கோவில் மண்டில் நிறுத்தப்பட்டிருந்த காளைகளுக்கு பூஜைகள் செய்து விழாவை ஓசூர் திமுக எம்எல்ஏ பிரகாஷ் தொடங்கி வைத்தார். இதனையடுத்து அலங்கரிக்கப்பட்டிருந்த ஒவ்வொரு காளைகளையும் அவிழ்த்துவிடப்பட்டது. அப்போது சீறி பாய்ந்து ஓடிய காளைகளின் நெற்றியில் கட்டியிருந்த தட்டிகளை மாடுபிடி வீரர்கள் பிடிக்க முயன்றனர். இதில் முப்பத்தைந்து மாடுபிடி வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டது. காயமடைந்தவர்களை அங்கிருந்தவர்கள் மீட்டு தேன்கனிக்கோட்டை மற்றும் ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். எருதுவிடும் விழாவிற்கு பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.